நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SD media Tamil.
புரியுது ராஜா? ராஜா பெரியடி ராஜா பெரிய எப்படி? ஆ, எப்ப பிடிச்ச? இல்லை, ஆ, ஒரு வருஷம். எங்க வச்சு பிடிச்ச? ஏல எங்க வச்சு பிடிச்ச? ஏல எங்க வச்சு பிடிச்ச? எதுக்கு செத்த? ஏல என்ன நோயில செத்த? ஏல என்ன நோயில செத்த? ஆ, நெஞ்சு எவ்வளவு பேரு? ஆ, ஏ பேரு சொல்லு. மாரியப்ப. எந்த ஊரு? முக்கூடல். எந்த தெருவு? மயிலப்புரம் தெருவா? செத்து வருஷனாச்சு. ஏ செத்து வருஷனாச்சு. ஏ மாரியப்பா செத்து வருஷனாச்சு. ஏடா 2 வருஷம். இவனை புடிச்சு இல்ல, இவனை புடிச்சவனாச்சு. புடிச்சு என்ன செய்த? ஏ மாரியப்பா புடிச்சு என்ன செய்த? ஏ மாரியப்பா புடிச்சு என்ன செய்த சொல்ல மாட்டியோ? ஏதோ புடிச்சு என்ன செய்த? அம்மா பேர் மாரியப்பனா? நெஞ்சு வலியில செத்தானா?
ஆ சரி.
என்ன யான் சரிக்க தெரியுமா உங்களுக்கு?
இல்லையா, எனக்கு தெரியாமல்
தெரியாதா?
தெரியாதுயா.
ஏ மாரியப்பா புடிச்சு என்ன செய்த? ஏடா புடிச்சு என்ன செய்த? ஆஸ்பத்திரிக்கு என்ன நோய்? செத்து எங்க செத்த? வீட்டுல எந்த தெருவு? ஏ எந்த தெருவுல? பக்கத்து தெருவு. கல்யாணம் ஆயிருச்சா? உன் பொண்டாட்டி பேரு? ஏடா உன் பொண்டாட்டி பேர் சொல்ற. எங்க இருந்து கல்யாணம் முடிச்சிருந்த? ஏடா எந்த ஊர் உன் வீட்டுக்காரிக்கு? ஏன்னா சொல்லுறேன், சொல்ல மாட்டியோ? பக்கத்து தெருவானாம்ல.